வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினேழு வெள்ளிக்கிழமை மாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு காலை மேலும் ஒரு புதிய காற்று சுழற்சி உருவாகி இருக்கிறது உருவாகியது. அரபிக்கடலுக்கு ஏற்கனவே குமரிக்கடலிருந்து சென்ற காற்று சுழற்சி இல்லாமல் தென் மேற்கு வங்கக்கடற்பகுதியில் இலங்கையை ஒட்டிய பகுதியில் இலங்கைக்கு தெற்கு புறமாக காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. இந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் காற்று சுழற்சியோடு இணைந்து தமிழ்நாட்டிலே காற்றை குவித்துக் கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்று குறைவாக வந்தாலும் காற்று சுழற்சி காற்று நிலநடுக்கோட்டு நீராவி காற்றை குவிக்கப் போகிறது. இதனால மழைப்பொழிவு இன்னும் தீவிரமடையும். இன்றைக்கு பகல்ல டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக மன்னார்குடி, வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதியெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்தது. ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டையெல்லாம் மதியம் தொடங்கிய மழை மாலை வரை அச்சுறுத்தியது கடுமையாக. அறுவடை விவசாயிகள், உலர்த்திய விவசாயிகள், விற்பனைக்காக வைத்திருந்து கூடி வைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்கள் வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் கடுமையாக அச்சுறுத்தியது, மிக கவலையில் ஆழ்த்தியது. இப்போ அந்த மழை திண்டுக்கல், கரூர், திருச்சி போன்ற பகுதிகளுக்கு பொழிந்து கொண்டிருக்கு மேற்கே போய் அது அப்படியே ஈரோடு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்துக்கும் அப்படியே அரியலூர், பெரம்பலூருக்கும், பெரம்பலூர்லேருந்து திருச்சி வடக்கு பகுதி, நாமக்கல், ஈரோடெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அப்புறம் நள்ளிரவிலே இப்போ தென் மாவட்ட ராமநாதபுரம் கொடுத்து கொண்டிருக்கு. அப்புறம் நள்ளிரவிலே கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே தொடர்ச்சியாக நிறைய மழைப்பொழிவு உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு பெய்யலைன்னா கூட, திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரம் பெய்யலைன்னா கூட சீரான மழை இருந்து கொண்டே இருக்கும். செட்டிங் சரியாக வசமாக செட்டும் பொழுது அங்கேயும் நல்ல மழையை போட்டு கொட்டி தீர்த்தணும். ஆகவே பெய்யவில்லையே பெய்யவில்லை என்ற கவலையில் இருக்காதீங்க, உங்களுக்கும் கொட்டி தீர்க்கும். ஆகவே கண்டிப்பாக பெய்யும். இப்போ புதிதாக ஒரு நிகழ்ச்சி நிகழ்வு உருவானதுனால அது கட்டுப்படுத்தி அமைத்து கூடிய அமைத்துக் கொண்டிருக்கூடிய காற்று குவிதல் அமைத்துக் கொண்டிருக்கூடிய இடத்தை சற்று மாற்றி இருந்தாலும் உங்கள் ஊர் வழியாகவும் ஒரு நிகழ்வு கடக்கும். அந்த நிகழ்வு உங்களுடைய ஏரி குளத்தையும் நிரப்பும். அதுதான் சுருக்கமான வார்த்தை. சரி, இப்போ இன்றைக்கு எங்கே நைட்டு பெய்ய போகுது இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ மழைப்பொழிவு விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் புதுச்சேரி கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட கரையை ஒட்டி கடற்பகுதியிலிருந்து மேகங்கள் திரண்டு கொண்டிருக்கிறது. அது அப்படியே விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டத்தின் தெற்கு பகுதி, ஏற்கனவே மதியம்லாம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை.
இப்போ கூட மதுராந்தகம் போன்ற பகுதியெல்லாம் மழை. மணல்மேடு உள்ளிட்ட மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, முட்டம் உள்ளிட்ட கடலூர் மாவட்ட பகுதியிலும் மழை. இப்போது கடலில் இருக்கக்கூடிய மழைப்பிடிப்பு ஒரு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் விழுப்புரம், கடலோரம், புதுச்சேரி, கடலூர், ஒட்டுமொத்த மயிலாடுதுறை மாவட்ட பகுதிக்கெல்லாம் வந்து கொடுக்க போகுது. அதற்கு பிறகு முன்கூட்டியே ஒரு ஒன்பது பத்து மணிக்கு டெல்டாவில் மீண்டும் மழைப்பொழிவு தொடக்க போகுது. மயிலாடுதுறையில் மட்டும்தான் இப்போ முதல்ல, அடுத்தது டெல்டா முழுவதும் தொடங்கிடும், காலை வரை தொடரும். புதுச்சேரிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடையில கொஞ்சம் கூடுதல் மழை இருக்குது இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலையில். அனைத்து உள்பகுதிகளுக்கும் அது நல்ல அதிகாலையில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. மேற்கு மாவட்டங்கள்லையும் நள்ளிரவு அதிகாலையில் இருக்குது. நாளை அதிகாலையில் கடல் கடலோர பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை காலையிலும் தொடர வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொழுது விடிந்ததும் முடிஞ்சிடும். மீண்டும் மதியம் கனமழை பொழிவை கொடுக்கும் நாளைக்கு. நாளைக்கு மீண்டும் மதியம் கனமழை பொழிவு டெல்டா மாவட்டங்கள் உட்பட எல்லா மாவட்ட பெரும்பாலான மாவட்டங்கள். நாளை வந்து ஒரு நாளைக்கு வந்து இந்த கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் உண்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், சேலத்துக்கு இன்றைக்கே பெய்துட்டு இருக்கு, பெய்ய போகுது இன்னமும். கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் பெங்களூரு, மைசூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், நீலகிரி, ஈரோடு வடக்கு பகுதிக்கும் நாளை பெய்ய போகுது கனமழை. நாளைக்கு பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை. நாளை பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி மாலை மதியம் மாலையில் டெல்டா மாவட்டங்கள் வேதாரண்யம் உட்பட நாளை மாலையே மழை தெரியுதுங்க. நாளை வேதாரண்யத்திற்கு சனிக்கிழமை மாலையே மழை தெரியுது. நாளைக்கு மதியமும் மாலையும் உண்டு. டெல்டா மாவட்டங்களில் நாளை மதியம் தொடரும் தொடங்கும் மழை நாளை இரவு வரை நீடிக்க வாய்ப்பு இருக்குது. அரபிக்கடலில் போய் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு தாழ்வு மண்டலமாக மாறும், காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் பொழுது காற்றை ஈர்க்கும். இன்னும் படிப்படியாக மண்டலமாக மாறும் பொழுது காற்றோட வேகம் அதிகரித்து இந்த செட்டிங், அதாவது வங்கக்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு நிலை, காற்று சுழற்சி அரபிக்கடல் தாழ்வு நிலைக்கு செட், அதாவது வழி நடத்தும். இதனால் காற்று குவிதல் என்பது புதுச்சேரிக்கும் கன்னியாகுமரி இடையில கூடுதலாக இருக்கும். கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் கொடுக்கும், வட கடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும். சரி, அடுத்து பத்தொன்பதாம் தேதி மழை உண்டுங்க. பத்தொன்பதாம் தேதி காலை வேணால் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம் கடலோரத்தில். ஆனால் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு மேலே மீண்டும் தீவிரமடையும். தீபாவளி அன்றைக்கும் மழை இருக்குது. தீபாவளி அன்னைக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கலாமே தவிர மழை உண்டு. தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு இன்னும் கொஞ்சம் தீவிர நிகழ்வாக இருக்குது. அது எப்படின்னா, இப்போ இருக்குல்ல இலங்கைக்கு இப்போ அருகே இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் நிகழ்வு, அந்த நிகழ்வு வடகடலோரத்தை ஒட்டி வரும்போது தெரிகிறது. அது இன்னும் தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுலாம் எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். மழை இல்லாத நாள் இல்லை என்று தான் சொல்லணும். மழை இல்லாத நாள் அறவே இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லா நாளும் உண்டு. ஆனால் இடைவெளி கொடுத்து இடைவெளி கொடுத்து பெய்யும். பெய்யும் பொழுது பழுத்த மழை பல இடங்களில் பெய்யும். மழை எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இல்லாத நாள் இருக்காது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த ஆண்டு நம்முடைய சுற்றுப்புறம்லாம் பாசி பிடிச்சிரும்னு சொல்லியிருக்கோம். அந்த அளவிற்கு மழையும் மழை இருந்துகிட்டே இருக்கும், காயவே காயாது. அதே போல் நம்ம ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கோம்னா, சிறு நிகழ்வும் அதிக மழைப்பொழிவை தரும். நிறைய நிகழ்வு இருக்குது, நீரோட்டம் வலுவாக இருக்குது, கடல் வெப்பம் இருந்துகிட்டே இருக்குது. திடீர் திடீர்னு இன்னைக்கு காலைல திடீர்னு ஒரு நிகழ்வு, நேற்றைக்கு ஒன்று, நேற்று முன்தினம் அப்படியே மாறி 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 நிகழ்வுகள் உருவாகிட்டே இருக்குது. ஆக இடைவெளி என்பது இருக்கவே இருக்காது. ஒரு நிகழ்வு கரை கடந்து அரபிக்கடல் போனாலும் பின்னாடியே இன்னொன்று வந்துடும். வலுவான நிகழ்வும் இருக்குது. இந்த மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது வலுவான நிகழ்வு வடகடலோரம் கடக்கும். வடகடலோரம் நெருங்கி வந்தால் தெற்காந்திர கடக்கும் கண்டிப்பாக. அது வடகடலோரம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வடக்கு பகுதியில் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. எந்த நிகழ்வு எங்கே இருந்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கடக்கும் இடத்துல வலுத்திருக்கும். பிற பகுதிகளில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. எல்லா மாவட்டங்களுக்கும் வழித்தடம் அமைக்கும் நிகழ்வுகள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. குறைந்தபட்சம் காற்று சுழற்சியாவது ஒரு நல்ல ஒரு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லா ஊருக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அப்போ இப்போ நமக்கு தேவை அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கை. அறுவடைக்கு அடுத்து வரக்கூடிய இந்த தீபாவளிக்கு பிறகும் அறுவடை இருக்குது. அப்போ இடைவெளி குறைவான நேரம் இருக்கும், அரை நாள் இருக்கலாம் சில நாளில். கா அதிகாலையில் மழை பெய்யும், மீண்டும் மதியம் மழை பெய்யும்போது அதிகாலை பெஞ்ச மழைப்பொழிவு காய் வரதுக்குள்ளேயே மறுபடியும் மழை வந்துன்னா எப்படி அறுவடை செய்ய முடியும்? ஆனால் இடைவெளி இருக்கும், ஒரு அரை நாள் இடைவெளி இருக்கும். அந்த அதிகாலை மழை காய்ந்தோடனே மழை தொடங்குறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அந்த நாள் எதுன்னு பார்த்து அறுவடை செய்யணும். அதுக்காக நீங்கள் வானிலை ஆய்வர் கூட இணைந்திருக்கணும். தீபாவளிக்கு பிறகு வலுவான நிகழ்வு இருந்தாலும் அந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம் கடக்கும் பொழுது தெலுங்கானா மாநிலத்துக்கு போகும்போது இங்கே ஒரு இடைவெளி கிடைக்கும். ஆனால் இடைவெளி கிடைத்தாலும் டக்குன்னு இன்னொரு நிகழ்வு வந்துடும். அது வந்து அடுத்த நிகழ்வு கடந்து போய்க்கிறதுக்கு போய் அடுத்த நிகழ்வு ரெண்டு அடுத்த நிகழ்வு வருவதற்குள் ஒரு நிகழ்வுக்கும் இன்னொரு நிகழ்வுக்கும் இடையில கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியை நீங்கள் வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து அறிந்து அந்த நேரத்தை துல்லியமாக பணியை செய்யணும். அதுதான் இந்த அறிக்கையோட சுருக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். காலை அறிக்கையில் மேலும் தெளிவாக சந்திப்போம், தெளிவான அறிக்கை சந்திப்போம். மழை இல்லாதவர்கள் பெய்யும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இடைவெளி வேண்டும் என்று அறிவி என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் வானிலை ஆய்வர் கூட இணைந்திருந்து இடைவெளி எப்பொழுது என்பதை அறிய வேண்டும். ஆனால் உடனடியாக இப்பொழுதைக்கு பெரிய இடைவெளி தெரியல என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.